6 வருடத்துக்கு பிறகு இந்திய அணிக்கு சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் ஓடிஐ தொடரை அடிச்சு கொடுத்துருக்காங்க. 2 தமிழர்கள் என்றே சொல்லாங்க. ஒன்று Washington Sundar அண்ட் சஞ்சு. அதாவது கடைசி ஓடிஐ மேட்ச்சில் நீண்ட பிரேக் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடத்துக்கு பிறகு வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. யூனிக்கான நேரத்தில், அதாவது அண்டர் ப்ரெஷர் கேம்லங்க முக்கியமான நேரத்தில் 2 விக்கெட் எடுத்தார். அண்டு இவர் ஒரு தமிழனா, அண்டு நம்ம சஞ்சு சாம்சன் அவருமே தமிழன் தான், செம்மையாக தமிழ் பேசுவார்னு வைங்களேன். அதாவது எல்லா பேட்ஸ்மேன்களும் சலபலான அவுட் ஆகிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் விறுவிறுன்னு போகும்போது இவர் தாங்க அந்த அதிபுத்திசாலித்தனமாக ஆடுகளத்தை புரிஞ்சு செம்மையாக முதல் செஞ்சுரியை வந்துட்டு பதிவு பண்ணார். சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் கோலி பிளேஸில் இறங்கினார். நம்ம Virat Kohli யே பாராட்டியிருக்காரு. இனிமே வந்துட்டு அதாவது ஓடிஐ ஃபார்மேட், அதாவது ஒன் டவுன் லைனில் சஞ்சு சாம்சனை தொடர்ச்சியாக இறக்கி விடுங்க, அது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும், ஒரு பேலன்ஸாக இருக்கும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஒத்தையாக வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் 6 வருடத்துக்கு பிறகு வெற்றியை தேடி தந்திருக்கார் என்றும் நம்ம Virat Kohli சஞ்சுவை மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காருங்க. அதற்கு காரணம் என்னன்னா, Virat Kohli தலைமையில் தான் 2018 நம்ம சவுத் ஆப்பிரிக்கா போய் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் ஒரு நாள் தொடரை வின் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு கிட்டத்தட்ட 6 வருடத்துக்கு பிறகு KL Rahul தலைமையில் இந்தியா வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறத விட Washington Sundar 2 தமிழர்களால் இந்த ஓடிஐ தொடரை வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க என்று தாங்க சொல்லணும். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதனால தான் KL Rahul பிரசன்டேஷனில் அவர் கப்பை வாங்கின பிறகு டைரெக்டாக சஞ்சு சாம்சன் கையில் தாங்க கொடுத்தாரு. அண்ட் Washington Sundar Rinku Singh கையில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சஞ்சு சாம்சன் கையில் தான் கொடுத்தாரு. நீங்கள் தான் ஜெயிச்சு கொடுத்தீங்கன்னு அது வேறு லெவல் செயல் என்று தான் சொல்லணும். ஒரு கேப்டனாக ஆணவமாக செயல்படாமல் அன்பாக செயல்பட்டார் பார்த்தீங்களா, அது வேற ரகம் என்று தாங்க சொல்லணும். அண்டு நம்ம சஞ்சு சாம்சனும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஓடிஐ ஃபார்மேட் T20 ஃபார்மேட்டில் ஒரு மிகப்பெரிய அத்தியாயத்தை உருவாக்கிட்டு போயிருக்காங்க Rohit Sharma, Virat Kohli. இவங்க இடத்த நாங்கள் எப்படியாவது டெஃபினட்டாக பிடிக்கணும், ஏன்னா அந்தளவுக்கு அவங்களோட உழைப்பும் பங்களிப்பும் இருந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக நாங்களும் மிகப்பெரிய டீமாக அவங்க சொந்த மண்ணில் வின் பண்ணுவது மிகப்பெரிய நிகழ்ச்சி. நாங்கள் இந்த அளவுக்கு இளம் பிளேயர்கள் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணுறோம்னா எங்களோட மூதாதையர்கள், அதாவது சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு வேறு லெவலில் ப்ளே பண்ணதுனால தான் எங்களுக்கு அந்த ஸ்பார்க் கிடைத்திருக்கு என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. Rohit Sharma, MS Dhoni, Virat Kohli யை. ஓகேங்க, அடுத்து டெஸ்ட் ஃபார்மேட்டு தான். டெஸ்ட் ஃபார்மேட்டில் வந்துட்டு Rohit Sharma அண்டு சீனியர் பிளேயர்கள்லாம் கிளம்புறங்கிறாங்க, Virat Kohli உள்பட. ஓவரால் வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக T20 series win பண்ணிட்டாங்க. T20 series south ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக சமன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ODI series beat பண்ணியிருக்காங்க. அடுத்து டெஸ்ட் சீரிஸையும் வின் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க டீம் இந்தியா.